நம்பி
நன்றி மேடம். என்ன குழு சார்?
குழு இல்லைங்க, தனியாக குழு.
என்ன பண்ணீங்க? புள்ளி ஃபைனான்ஸ் என்ன? ஃபைனான்ஸ் கண்டுபிடியா?
தனியாக வந்துட்டு இல்லைங்க.
சரி
ப்ராப்பராக ஃபோன் மட்டும் செக் லீஃபெல்லாம் வாங்கி வாங்கணும்.
சரி, செக் லீஃப் வாங்கிக்கோங்க. எவ்வளோ பெண்டிங்க அவங்க?
எனக்கு என்னங்க வெறும் 4000 ரூபா வர வேண்டியது இருக்குது. அதுக்கு தான் போயிடுச்சு.
4000 ரூபா வேண்டியது.
ம்.
அவங்க என்ன சொல்கிறாங்க?
5 ரூபா 5 ரூபா.
அவங்க என்ன சொல்கிறாங்க?
நான் கொடுத்து எப்போ தெரியுங்களா? 3 மாதம், 3 மாதம் ஆச்சு, 6 மாதம் ஆச்சுங்க.
சரி, 6 மாதம் ஆச்சு.
6 மாதமா நான் தேடிட்டு இருக்கேன், கிடைக்கல.
ஓகே, 6 மாசமா அவங்க வந்து கட்டல.
ம்.
ரெஸ்பான்ஸ் கொடுக்குறாங்களா?
இல்லைங்க, ஃபோன் எடுக்கிறதில்ல, இது இல்லை.
ம்,
இப்போ அதனால தான் வீட்டில் இருக்கேன்.
வீட்டுக்கு வந்தீங்க, அவங்க என்ன சொன்னாங்க?
ம். சொல்லுங்க.
இப்போ வீட்டுக்கு வந்தீங்க இல்லையா, அவங்க என்ன சொன்னாங்க?
ஆ. அது வர பணம் எடுத்துட்டு வராங்க, கொடுக்குற வெயிட் பண்ணுங்க அப்படின்னாங்க.
ஏக்கா ஏக்கா வாங்க ஏக்கா. சரி, இப்படி இருந்து உட்காரலாங்களா?
ஏங்க அவங்க தாங்க வெயிட் பண்ணுங்க. ஒருத்தர் இருங்க, இருங்க, நீங்கள் சொல்லுங்க பிரதர்.
இல்லை இல்லை இல்லை, அவங்க உட்கார. பிரதர் ஒரே நிமிஷம் இருங்க.
ஒரே நிமிஷம் நீங்கள் சொல்லுங்க. அவர் என்ன, நான் பணம் நான் எதுவும் பேசல, அவங்களே கேட்டு சொல்லுங்க. நான் ஏதோ பேசினேன்னு கேளுங்க.
இல்லை, ஓகே,
நான் எதுவும் கேட்கல. பணம் என்ன கேட்கல அப்படின்னா ஒருத்தர் வராருங்க, எடுத்து வராரு, வெயிட் பண்ணுங்க. அவங்க சொன்னாங்களா இல்லையான்னு கேளுங்க.
அவங்க முடியல, உட்காந்துட்டு போக மாட்டேங்கிறாங்கிறதுக்காக எங்களுக்கு கூப்பிட்டுருக்காங்க.
இல்லை, அவங்கள அந்த அம்மா வர சொல்லி கேளுங்க, நீங்களே கேளுங்க.
ஏக்கா வாங்க. என்ன சொன்னாங்க?
அடுத்து இப்போவே பணம் வேணும், பணம் கொடுத்துட்டு அப்புறம்
நீங்கள் என்ன சொன்னீங்க?
நீங்க என்ன சொன்னீங்க?
நான் டைம் தானே கேட்டேன்.
டைம் சொன்னீங்க. என்ன சொன்னீங்க?
டைம்.
அப்படியே ஃபுல்லாக கவர் பண்ணுங்க.
ஒருத்தர் எடுத்து பணம் எடுத்து வராங்க, வாங்கிட்டு போங்கன்னு சொன்னீங்களா?
ஆமாம் ஆமாம். நீங்கள்
அப்புறம் அவங்க பணம் எடுத்து
இல்லை
இப்போவே பணம் வேணும்
வராங்கன்னு
இல்லை, நீங்க இல்லை இல்லை.
அப்படின்னு சொன்னால் நான் என்ன பண்ணுறது?
இருங்க, நீங்கள் சொல்றது கரெக்டு தான்.
ம், சரி. ம் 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 சரி, அப்படியே எப்படி கவர் பண்ணுங்க.
அவங்க பணம் எடுத்துட்டு வரேன்னு சொன்னாங்க, அதனால வெயிட் பண்ணிட்டு.
சரி, இப்போ அவங்க வந்து நீங்கள் வந்து இப்படி உட்காந்துருக்கனால தான் பயந்துட்டு தான் நமக்கு ஃபோன் பண்ணுறாங்க.
ஏங்க நான் மட்டும் இல்லைங்க, அங்கே பாருங்க, இருங்க.
சரிங்களா? இல்லை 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 பிரதர், ஒரே நிமிஷம் இருங்க. உங்கள் பேர் என்ன?
நாங்கள் வேலை இங்கே பாருங்க, நான் மட்டுமா இருக்கிறேன்?
இல்லை இல்லை இல்லை, இருக்கு இருக்கட்டும் இருக்கட்டுங்க. சரி, ரைட்டு, எல்லாரும் தான் இருக்கிறாங்க. ரைட்டு, ஓகே.
ம்.
இப்போ உங்கள் பேர் என்ன?
என் பேர் வினோத்.
உங்கள் பேர்? உங்கள் பேர்? உங்கள் பேர் சார்? ஐடி கார்டுங்க.
எதுக்குங்க?
ஐடி கார்டுங்க சார்.
எது என்ன ஐடி கார்டுங்க?
நீங்கள் இப்போ உங்களை பார்க்க வந்துருக்கீங்க இல்லையா? நீங்கள் என்ன குழுவாக இருந்தாலும் பேங்காக இருந்தாலும் இவங்களை பார்க்க வர்றதுக்கு நீங்கள் ஐடி கார்டோட வரணும்.
ஆமாங்க, சரிங்க. குழு இருக்கு. சரி விடுங்க, குழு எல்லாம் இல்லைங்க, நான் தனியாக பணம் கொடுத்துருக்குறேன்.
ஐடி கார்டுங்க. சரி, தனியாக கொடுத்துருக்கீங்களா? தனியாக கொடுத்து இப்படி உட்கார
ஆமாம், ஒரு நிமிஷம் இருங்க பிரதர், நான் சொல்கிறது கேளுங்க.
சொல்லுங்க.
4 மாதம் 5 மாதம் ஆச்சுங்க.
நீங்கள் சொல்கிறப்பெல்லாம் சொல்லுங்க, நான் அப்புறம் சொல்கிறேன்.
4 மாதம் 5 மாதம் ஆச்சுங்க, சரிங்களா?
ம், சரிங்க.
நான் வந்து பணம் கேட்டேன்.
சரி,
இல்லை எனக்கு இப்போ பணம் வேணும்னு நான் கேட்டது உண்மை.
நாங்கள் 3 வாரம்
அவங்க
அதுக்காக நான் வெயிட் பண்ணுறேன்.
டைம் கேட்டதுக்கு அப்புறம் தான் நீங்கள் சொன்னீங்க.
நாங்கள் உங்களை ஏதோ அவங்கள ஏதோ உங்களை ஏதோ மிரட்டணுமா?
அவங்க இல்லை பிரதர், இல்லை இல்லை,
3 வாரம் டைம் கேட்டதுக்கு அப்புறம் தான் நான் நீங்கள் மிரட்டல.
இருங்க இருங்க, நான் ஏன் உங்களை ஏதோ மிரட்டணுமா? பணம் வேணும்னு கேட்டணுமா? ஏதோ மிரட்டணுமா?
நான் நீங்கள் பேசுனதை தான் நானும் சொல்கிறேன்.
நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
நான் நீங்கள் பேசுனதே தான் நான் சொல்கிறேன்.
நான் ஏதோ மிரட்டணுமா? வந்து ஏதோ தப்பா ஏதோ பேசணும்னா, உங்களை தப்பா ஏதோ பேசணும்னா, ஏதோ வார்த்தை விட்டோம்னா எதுவும் கிடையாது.
நான் நீங்கள் மிரட்டுறதை நான் சொல்லல. நாங்கள் 3 வாரம் டைம் கேட்டோம்.
நீங்க சொன்னீங்க, நீங்க என்ன சொன்னீங்க?
டைம் கொடுக்க முடியாது, பணத்தை.
என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க சொல்லி அவங்க சொல்லி நீங்க கேட்காம நான் வாங்கிட்டு தான் போகன்ற காரணத்தை தான் அவங்க சொல்லியிருக்காங்க. அதாவது அவங்களால முடியல.
அது நமக்கு தெரியாதுங்க.
இல்ல பிரதர், ஒரு லேடிஸ் வீட்டுல 4 பேர் இப்படி ஒரு ஐடி கார்டு இல்ல, ஒண்ணும் இல்ல.
ஏங்க அவங்க இங்க பாருங்க, அங்க பாருங்க, எத்தனை பேர் நிக்கிறாங்க.
நீங்க வாட்டில் வந்து பாத்தீங்கன்னா, இருங்க பிரதர் பேசிக்கிறேன். அவங்க இருக்கட்டும், அவங்க இருக்கட்டும். நீங்க வர்றது வந்து ஐடி கார்டு வரணும். ஐடி கார்டு ஒருத்தர்கிட்ட ஐடி கார்டு இல்ல. நீங்க என்ன, நீங்க எதுக்காக வந்திருக்கீங்க யாருக்கு தெரியும்?
நான் பர்சனலாக கொடுத்துருக்கேன்.
இல்ல பிரதர், இல்ல இல்ல இல்ல, நீங்க எப்படியோ கொடுத்துருக்கீங்க. எப்படி கொடுத்தாலும் இல்ல. சரி, நீங்க ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணுங்க அவங்க மேல. இந்த மாதிரி பணம் வாங்கிட்டு கொடுக்க மாட்டாங்கன்னு கம்ப்ளைண்ட் அவங்க மேல. நாங்க சட்டத்துக்கு போறப்ப நாங்க சட்டத்துக்கு ஓட வர மாட்டோம். ஆனா சட்டத்துக்கு மீறப்போது நாங்க வருவோம்.
பிரதர்
சரிங்களா? இப்போ வந்து இது வந்து சட்ட விரோதம்.
நீங்க சொல்றதெல்லாம் ஓகே.
இது வந்து சட்ட விரோதங்க.
நீங்க சொல்றதெல்லாம் நீங்க ஒரு நிமிஷம் இருங்க, நான் எனக்கு பேசுங்க.
என்னன்னு கேட்டீங்கன்னா,
வாரம் டைம் கேட்டேன், முடியவே முடியாது.
நெட்டு கிடைக்க மாட்டேங்குதா?
டைம் கேட்டேங்க, 4 மாசம்
டைம் கேட்டீங்க, நானும் பணம் கேட்டேன்.
நெட்டு கிடைக்க மாட்டேங்குது.
நீங்க என்ன சொன்னீங்க? வெயிட் பண்ணுங்க, நான் பணம் தரேன், ஒருத்தர் கொண்டு வர்றாரு. நீங்க சொன்னீங்களா இல்லையா?
டைம் கொடுக்காதனால தான் நான் சொன்னது.
நீங்க அதை சொன்னீங்களா இல்லையா? நீங்க சொன்னதுனால தான் நான் வெயிட் பண்றேன்.
சரி, இல்ல இல்ல அவங்க ஏற்கனவே சொல்லியிருக்காங்க இல்லையா?
சொல்லுங்க, அவங்க சொன்னதுனால நான் வெயிட் பண்றேங்க. ஐயோ அதுதாங்க, அவங்க ஏங்க நம்ம கூட இருக்கும்போது
அதேதான் அவங்களும்
சரி, இப்போ
அவங்க சொன்னாங்களா
சொன்னாங்க,
ஒண்ணு இல்ல,
இல்லையாங்க?
பணம் கொண்டு வந்துருக்குறாங்க தரேன்னாங்க.
இப்போ இப்போ பாருங்க, இப்போ அதாவது உங்களுக்கு என்ன லெட்டர் வாங்கிட்டு வாங்க ஒருத்தர் பார்க்கணும்னா இது வந்து சட்ட விரோதம்னு சொல்ல வரேன்.
ஏங்க நான் பர்சனலாக கொடுத்துருக்கேன் பர்சனலாக.
நீங்க பர்சனலா கொடுத்தாலுமே நீங்க சட்டப்படி அணுகுங்க. ஏன் இப்படி வந்து உட்காந்தீங்கன்னா ஒரு என்ன அக்கம் பக்கத்துல முன்னாடி வந்து இந்த நோட்டீஸை படிங்க, அந்த நோட்டீஸ் என்ன, நோட்டீஸ் படிங்க சார்.
ஐயோ நீங்க சொல்றது கரெக்டா சார்.
இல்ல இல்ல நீங்க நோட்டீஸை படிங்க, நீங்க படிச்சு பார்த்துட்டு நீங்க பண்றது சட்ட விரோதமா இல்ல சட்டப்பூர்வமா நீங்க பண்றீங்கன்னா சொல்லுங்க.
நீங்க சொல்றது நான் சார், நீங்க சொல்றத நான் ஏத்துக்கிறேன், நான் இல்லைன்னு சொல்லல.
ம் ம்
அவங்க வெயிட் பண்ண சொன்னதுக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
சரி, இப்ப சொல்லிட்டாங்க இல்லையா?
இது யாரு அவங்க சொன்னதுனால தானே உட்காந்துட்டு இருக்கேன்.
சரி அம்மா, இப்ப நீங்க எப்ப கட்டுவீங்க?
அவங்க சொன்னதுனால தானே உட்காந்துட்டு இருக்கேன். கிடையாது, ஃபோன் பண்ணா பேச சொல்லுங்க.
வீட்டுக்கு ஆள் இல்லைன்றாங்க.
அதாவதுங்க நீங்க வந்து என்ன பண்றீங்கன்னா, யார் போன் பண்ணாலும் சரி போன் எடுத்து அட்டன் பண்ணுங்க, அட்டன் பண்ணி பேசுங்க, சரிங்களா? அதாவது நம்ம அந்த சட்டத்துக்கு புறம்பா யாருமே எதுவும் பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கும் நடவடிக்கை இருக்கு, சட்டப்பூர்வமாக நடவடிக்கை எடுக்கலாம் அவங்களால, புரிஞ்சுங்களா? நம்ம பணம் அவங்க கொடுத்துட்டாங்கன்னா அவங்களும் கிடையாது, புரிஞ்சுங்களா? அவங்க சட்டப்படி போக சொல்றோம் நாங்க. அவங்களையும் என்ன சொல்றோம்னா, இது வந்து சட்ட விரோதம், எந்த விதத்துல உட்கார்றது வந்து சட்ட விரோதம். நாளைக்கு ஒரு லேடிஸ் இல்ல சார், இது வந்து சட்ட விரோதம் சார்.
சட்ட விரோதம் சார், ஒரு நிமிஷம். சட்ட விரோதம் எப்படிங்க சார்? அவங்க வெயிட் பண்ண சொன்னாங்கல்ல, வீட்டுல வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க.
இல்ல இல்ல ஓகே, நீங்க இல்ல இல்ல ஒரே நிமிஷம், அவங்க போக முடியாது, அவங்க போக முடியாதுன்னு சொல்ல, அவங்க நீங்க போக முடியாதுன்னு சொல்ல காட்டி தான் அவங்க இந்த மாதிரி பண்ணிருக்காங்க.
அப்படி சொல்லி நாங்க வெயிட் பண்ணா இது என்னங்க சார் சட்ட விரோதம்? இது சட்ட விரோதம் எனக்கு ஒன்றும் புரியல. நீங்க சொல்றது எனக்கு புரியுது, நீங்க சொல்றது புரியுது.
ம் ம்
அவங்க வந்து ஏதோ பேசணும்னா தப்பா பேசுனாங்க கேளுங்க. அப்படி கேட்டு ஆமான்னு சொன்னாங்கன்னா நீங்க சொல்றத நான் ஏத்துக்கிறேன்.
இருந்தாலும் இல்ல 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 நான் என்ன சொல்றேன் பிரதர், என்ன சொல்றேன்னா,
அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அண்ணன் ஒருத்தர் வராருங்க, பணம் எடுத்துட்டு வராங்க, வாங்கிக்கிங்க அப்படின்னு சொன்னாங்களா இல்லையா? அந்த அம்மா சொன்னாங்களா இல்லையா கேளுங்க.
இப்போ அவங்களுமே வந்து அவங்க சொல்லி சொல்லி பார்த்துட்டு தான் வந்து நம்மளை கூப்பிட்டாங்க.
அப்ப நீங்க வந்தா என்னன்னு பேசணும்னா என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு கேட்டுட்டு நீங்க பதில் சொல்லணும்.
இல்லைன்னா எங்களை கூப்பிட அவசியம் இல்லை. இல்ல இல்ல ஏன் ஆச்சுன்னு இல்லை, இப்படி உட்காந்தா பேசணும் பிரதர். இல்ல இல்ல நாங்க இப்படி உட்காந்தா பேசுவோம்.
நான் இப்படி இப்படி பிரதர் இங்க பாருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
ஏன்னு கேட்டீங்கன்னா நீங்க அங்க இருந்து கேட்கணும், போயிடணும். அதுக்கு முன்னாடி சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும். உட்காரதுக்கு ரைட்ஸே கிடையாது, சரிங்களா?
இங்க உட்கார்ந்து நான் பேசுற ரீசன் வந்து அவங்க இது சொன்னதுனால நான் சொன்னேன், இருந்தேன், அவ்வளவுதான்.
இங்க வருங்கம்மா, ஒரு நிமிஷம். நீங்க வந்து யாரு கேட்டாலும் கரெக்ட்.
நான் 3 வாரம் டைம் கேட்டேங்க.
இல்ல இல்ல சொல்லுங்க.
3 வாரம் டைம் கேட்டேன்,
இல்லடா நீங்க வீடியோ
சரி, ஆ
முடியவே முடியாது. எங்களுக்கு இப்பவே பணம் வேணும்னு சொன்னாங்காட்டிக்கு உங்களுக்கு ஃபோன் பண்ணி நான்
வீடியோ
சரி
அந்த மாதிரி சொன்னேன்.
சரி, அது நீ என்னமா சொல்லியிருக்கீங்க?
சரி சொல்லிட்டாங்க இல்லையா?
நீங்க என்கிட்ட சொல்லியிருக்கோம்ல, என்னமா சொன்ன? பணம் எடுத்துட்டு வராங்க, பணம் எடுத்துட்டு வராங்கன்னு சொன்னாங்க.
அவர் என்ன சொன்னாங்க தெரியுமா? பஞ்சாயத்துக்கெல்லாம் நாங்க வரல, பணத்தோட வர்றதா இருந்தா வாங்க அப்பவே சொன்னேன்.
இப்போ போது சரியா, அங்கிருந்து போன் கொடுத்து பேசணும்ல, என்ன டீட்டெயில் கேட்கறதா உங்கள்கிட்ட கொடுக்க சொன்னோம்.
பஞ்சாயத்துக்கெல்லாம் நாங்க
அது யாருன்னு தெரியாதுங்க.
ஆனா நீங்க யாருமே சரி, யாருன்னு தெரியாது,
நான் அதுக்கு முன்னாடி இன்னொருத்தர் பேசிட்டு இருந்தாங்க.
யாருன்னு
யாருன்னு தெரிஞ்சுதான் அப்படி கிடையாது.
நீங்க பேசல, நீங்க பேசணும், நான் இல்லவே இல்லையே.
இதை யாரு வேணாலும் கேட்கலாம். ஒரு இதுல வந்து ஒருத்தருக்கு வந்து ஒரு இது நடக்கும்போது யாரு வேணாலும் கேட்கலாம். அது நீங்க ரீசன் சொல்லலாம், தப்பு கிடையாது.
அதான் அது யாரு இருக்கும்போது தான் பேசிட்டு இருந்தாங்க, யாரு இருக்கும்போது பேசிட்டு
அப்ப நான் அப்படிதான் உட்காருன்ற மாதிரி தானே இருக்கு.
நான் யார் என்னன்னு தெரியாம எப்படி பேச சொல்றீங்க?
இருந்தாங்க.
நான் பணம் அவர்கிட்ட கொடுத்தாச்சு, நான் அவர்கிட்ட மட்டும் தான் பேச முடியும்.
சரி, யார் அவங்க இல்ல பிரதர், அவங்க இப்போ அவங்க கூப்பிடுறாங்கன்னா அவங்க சம்மந்தம் தான் கூப்பிட மாட்டாங்க இல்லையா?
அவரும் பதில் சொன்னார்னா சொல்லிக்கலாம்.
இப்போ
சரிங்க,
எங்களுக்கு எப்படி தெரியும் யார்கிட்ட சார்னு?
ஏதாவது ஒரு சம்மந்தம் இருக்கும்.
ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
இப்போ நீங்க பணம் கொடுத்தீங்கன்னா அவங்களை கூப்பிடுறீங்க.
நீங்க சொல்றது கரெக்டு தான், நான் சொல்றதை ஏற்றுக்கிறேன்.
ம் ம்
நீங்க எனக்கு முன்னாடி ஒரு 4 பேர் வந்தாங்க, அவங்க இருக்கும்போது நீங்க பேசிட்டு இருந்தேன்.
சரி, அவங்க யாருங்க? அவங்க யாரு?
அவங்க எல்லாம் எனக்கு தெரியாது. அவங்க வந்து பணம் கேட்டு இருந்தாங்க, அவங்களோட நானும் வந்து இருந்தேன்.
சரி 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 பிரதர், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதை அவங்க கிட்ட நீங்க கேட்டுக்கோங்க. அதை பேசினது இது பண்ணதான் நம்மளுக்கு தெரியாது.
இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி, எப்போ பணம் தர சொல்லுவாங்க?
இல்லை இல்லை, உங்களுக்கு வந்து நான் டைத்துக்கு நான் கட்ட சொல்கிறேன், சரிங்களா?
நீங்க கேளுங்க கேளுங்க. நாங்களும் மனசாட்சியெல்லாம் இல்லாம இல்லைங்க பிரதர்.
ஏன்னா இல்லை, ஏன்னு கேட்டீங்கன்னா, இல்லை இல்லை என்ன ஒரு நிமிஷம் கேளுங்களேன்.
4 மாசம் 5 மாசம் ஆச்சு. அவர் போன் எடுக்கல, போன் எடுத்து பேசுறாருன்னு கேளுங்க.
இங்க வருங்க, என்றைக்குமேம்மா ஒன்று தெரிஞ்சுக்கங்க, என்றைக்குமே யார் வந்தாலும் சரி, எங்கேருந்து வந்தாலும் சரி, முதல்ல நம்ம வாங்கிட்டோம்.
வீட்டுல ஆள் இல்லை, இந்த ரீசனுக்கு தான் நான் உள்ள வரேன்.
அதுக்கு உண்டான ரீசன், அந்த ரீசனுக்கு மேலே அவங்க ஏதாவது பேசுகிறாங்கன்னா நம்ம சொல்லுங்க, நம்ம பார்த்துக்குவோம். புரியுதுங்களா? நீங்கள் பயப்படாதீங்க. ஏன் பயப்படுறீங்க? அதாவது ரீசனை சொல்லுங்க. இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு இல்லை கட்ட போகிறோம்.
பயப்பட வேண்டியது அவங்க இல்லைங்க, நாங்க தான் பணத்தை கொடுப்போம்.
இல்லை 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 இவங்க இல்லை உண்மைதான்.
எனக்கு பணம் வருமா வராதான்னு நான் தான் பயப்படணும்.
அது வந்து கட்ட சொல்கிற ஒன்றும் பிரச்சனை, கட்டாமலாம் போட மாட்டாங்க. சரிங்களா? அவங்களுக்கு ஒரு கரெக்டான டயத்தை கேட்டு அந்த மாதிரி டயத்தை கட்டி விட்டுருங்க.
3 வாரத்துல அவங்க பணம்.
சரி, பார்த்து ஒன்றும் பிரச்சனை. சரி, லைவ் ஆஃப் பண்ணிவிடுங்க.
அண்ணா இன்னைக்கு 10 ஆச்சுங்க. 25ஆம் தேதி போது அமௌண்ட் வந்துடுங்களா?
ஒன்றும் பிரச்சனை இல்லை, கட்ட சொல்ல பிரதர், அவங்க கட்டிடுவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்மகிட்ட வந்தாங்க, நாங்கள் என்ன சொல்கிறோம் தெரியுங்களா?
அதெல்லாம் இங்க பாருங்க, நான் அந்த இதெல்லாம் இல்லை. அந்த அம்மா என்ன
ம்
ஒரு நிமிஷம் இருமா,
சொன்னாங்கன்னா, நீங்க வெயிட் பண்ணுங்க, நான் கொண்டு வந்து தரேன்னு சொன்னதை தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நான் இல்லைன்னு சொல்றேன்.
ம் ம் ம்
தேவையில்லாம் பேசாதீங்க. கம்முனு அந்த பக்கம் தள்ளி நில்லுங்க.
தலைவர் பார்த்துட்டு பாருங்க.
நீங்க யாருங்க சார்?
என்னங்க, மக்கள் ஜனமன்றத்தில் வரேங்க.
நீங்க அப்படிங்களா?
ஆமாம்.
நீங்க ஜாமீன் போட்டுக்கிறீங்களா?
யாருக்கு ஜாமீன் போடணும்?
இவங்களுக்கு ஜாமீன் போட்டுக்கிறீங்களா?
என்ன ஜாமீன் போடணுங்க?
பணம் கொடுக்கலைன்னா நீங்க தர மாதிரி இருக்கும், பரவாயில்லைங்களா?
நீங்கள் யாருங்க? நீங்கள் யாருங்க?
எங்ககிட்ட 18,000 வாங்கியிருக்கிறாங்க. ஒரு ரூபா 2 ரூபா கிடையாதுங்க.
சரி போடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
என்னங்க, நாங்க வந்து குழு நடத்துறோங்க, சரிங்களா?
நீங்கள் என்ன சொல்கிறீங்க? சரிங்க.
அந்த பணத்துல ஆமாங்க, குழு கிடையாது, குழுனா குழு இல்லைங்க.
உங்களுக்கு குழு வந்து வாங்கி கொடுத்துருக்கீங்களா? சரிங்க. என்ன குழு? ஆ சரிங்க.
நாங்க வந்து பண்டு சீட்டு போட்டுக்கிறோங்க, சரிங்களா?
ம்
தீபாவளி சீட்டு மாதிரி 90 பேர் நாங்க சேர்ந்து பண்றோம், சரிங்களா?
சரி சரி. ஆ ம் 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 சரி
இவங்க 3-4 மாசமா காணும். நான் வந்து வீடு வருவேன், பார்ப்பேன், போயிடுவேன். இதனால என்னோட ஃபேமிலி வந்து பாதிப்படைஞ்சிருச்சு.
சரி. இப்போ நீங்கள் எங்கே இருக்கீங்க?
நான்
இப்போ நீங்கள் இருக்கிறது எங்கே இருக்கீங்க?
வந்து பெரியார் நகர்ல இருக்கிறேங்க. நம்பியூர் பெரியார் நகர்ல, நம்பியூர் பெரியார் நகர்ல இருக்கிறேங்க, சரிங்களா?
பெரியார் நகர், திருப்பூர் பெரியார் நகர் இருக்கீங்க. இங்கே ஓ சரி, ஓகே.
இந்த அண்ணாவை எனக்கு 3 வருஷமா தெரியும்.
ம் சரி.
நம்பிக்கையில தான் நான் வாங்கி கொடுத்தேன்.
ம்
இப்ப இவர் கொடுக்கலைன்னா நீங்க ஜாமீன் போட்டுக்கிறீங்களா?
ஒன்றும் பிரச்சனை இல்லை, போட்டுக்கலாம்.
ஓ அத்தை, அத்தை நம்பர் கொடுங்க.
ஓகேவா? நம்ம ஸ்டேஷனில் வச்சு நம்ம எழுதி வாங்கி, சரிங்களா? அவங்களுக்கு நம்பர் தரேன்.
அவங்க கட்டலைன்னா இவர் ஏத்துக்கிறாரு அம்மா.
நீங்கள் கட்டலைன்னா எனக்கு கூப்பிடுங்க, அதை நம்ம என்ன பண்ண பண்ணிக்குவோம். சரிங்களா?
இல்லைங்க, நாங்க சொல்லியிருந்தோம் வாரம் கொஞ்சம் கொடுங்கன்னு தான் சொன்னோம்.
ம் அதாங்கம்மா. ஏம்மா இது பாருங்க,
நாங்க மொத்தமா கேட்கல, நாங்களும் மனசாட்சி தானே.
நாங்க வந்து சரிங்களா, நாங்களும் ஃபேமிலி கஷ்டப்படுற
அதாவதுமா அதான்
போன் பண்ணா
ஃபேமிலி தான்,
இருக்கிற நாங்களுமே
ம்
சரிங்களா?
போன் பண்ணா போன் எடுத்து பதில் பேசணும்
பேசணும் இல்லைங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ம் அது
பதில் பேச
நீங்களே ஒரு
வந்து சொல்லிடுறேன்.
கிடையாது.
கோபம் வருமா வராதா?
இதான் என் நம்பர். இதில் ஒரே நம்பர் தான் இருக்குது, என்
நீங்களே ஒரு பக்கம்
நீங்க ஒரு
நம்பர் தான்.
கொடுத்துருந்தீங்கன்னா, நீங்க
8 வாரம் தான் இருக்குதுங்க.
சரிங்களா?
கொடுத்துருந்தீங்கன்னா
55 பேத்துக்கு நாங்க பணம் ஒப்படைக்கணுங்க.
ம்
ஒப்படைக்கணும் இல்லைங்க.
எந்த வகையில ஒப்படைக்க முடியுங்க சொல்லுங்க பார்க்கலாம்.
அதாவது ஒன்றும் இல்லை,
நாங்க பொம்பளை தான்
நாங்க
ஒரே
செய்யறதுங்க அதுங்க.
வந்து கொஞ்சம் கொஞ்சம் தான் கொடுக்க சொன்னோம்.
நிமிஷம் இருங்க.
கேளுங்களா
ம் இப்போ
கேளுங்க, அப்புறம்
இல்லையா கேளுங்க.
இல்லை இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா, இது வந்து நீங்கள் தனியாக அவங்களுக்கு கொடுத்துறீங்களா?
கேளுங்க.
குழு இல்லாமல் தனியாக கொடுத்துறீங்களா?
ஆமா
இங்க
ஆமாங்க,
இல்லைங்க, பண்டு மாதிரி நடத்துறோம்.
பாருங்க, நாங்க வந்து சீட்டு மாதிரி போடுறோம், சரிங்களா? ஒரு 50 வாரம்னா ஒரு 50 வாரம் 100 100 ரூபா சீட்டு மாதிரி போடுறது.
ம்
இப்ப 90 பேர் போடுறோம்னா 9,000 பணம் வருதுங்களா? அத ஒரு ஆளுக்கு வந்து வட்டிக்கு பணம் விடுறது.
ம் ம் ம்
அந்த வட்டி பணத்தை சேமிப்பு பண்ணி 42 பேர்னா 42 பேர்த்துக்கு நாங்க பிரிச்சுக்குவோம்.
ம் ம்
பிரிச்சு நாங்க தீபாவளி ஆனா இங்க இது மாதிரி
தீபாவளி ஆனா பிரிச்சுக்குவோம். அது சேமிப்பு மாதிரி பண்ணிட்டு இருக்கிறோம் நாங்க.
ம் ம்
அவங்க வந்து
பண்ணிட்டு இருந்தாங்க, சரிங்களா?
ம்
அந்த வட்டி பணம் நாங்க
எந்த பதிலுமே சொல்றது கிடையாதுங்க.
ம் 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 சரி சரிங்க.
எல்லாருமே வச்சுக்கிற மாதிரி, சரிங்களா? அப்படி பண்ணிட்டு இருக்கிறோம். ஒரு வருஷம் கரெக்டா போட்டு பணம் வாங்கிட்டு போயிட்டாரு.
கரெக்டா பண்ணிட்டு இருந்தாங்க அவங்க.
சரி.
ரெண்டாவது வருஷம் எங்க கிட்ட ஒரு சீட்டும் இவங்க கிட்ட 2 சீட்டும் போட்டாரு, சரிங்களா?
சீட்டு. ஆ சரி சரி. ஆ ஆ ஆ சரி சரி.
வட்டிக்கும் பணம் கொடுத்தாரு. அந்த பணத்தையாவது கரெக்டா கட்டணும்.
நாங்க
ம்
இல்ல போனை பண்ணியாவது ரெஸ்பான்ஸ்
கொடுக்கலன்னு சொன்னதே
அது கண்டிப்பா கொடுக்குறோம்.
சரிங்களா?
அது ஃபோன் பண்ணி கண்டிப்பா கொடுக்குறோம்.
4 மாசம் ஆச்சு, ஒரு ரெஸ்பான்ஸும் கிடையாது, போனும் பண்ண கிடையாது.
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக
நீங்க ஓடிச்சு பாருங்க, நீங்க
சரிங்களா?
கண்டிப்பாக. இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லாமா.
ஓடிச்சு பாருங்க. நான் பொம்பளை நடத்துறது
இங்க வந்து 90 பேருக்கு நான் வந்து முன்னாடி நிக்கிறேன்.
ம் ம்
போன வாரம் எல்லாருமே என்னை அடிக்காத குறைய நிக்க வச்சாங்க.
சரி சரி.
தெரியுங்களா?
ம்
நான் வந்து எங்க வீட்டுக்காரர் வந்துட்டு என் கூட நான் இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அவர் போயிட்டாரு. எங்க மாமியா கூட அவர் போயிட்டாரு.
ம் ம் ஒன்றும் இல்லைங்கம்மா, ஒன்றும் இல்லை.
இவங்கனால என்னோட ஃபேமிலியே சேர்ந்து பாதிப்படைஞ்சிருச்சு.
உங்களுக்கு வந்து அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கூட கட்ட சொல்லிடுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கு நான் சொல்லிடுறேன், சரிங்களா?
சார் எனக்கு ஒண்ணு ஒண்ணுங்க, 9 வாரம் தாங்க சார் இருக்குது. 9 வாரம் கூட இல்லைங்க, 7 நான் போயிட்டு ரிட்டர்ன் வந்துட்டேங்க.
அதை தொலைவு மாட்டுங்களே ஒரு லூசு.
இந்த திருப்பூர்னா எத்தனை ஏரியா இருக்குது, எத்தனை இது இருக்குது, அதுக்குள்ள நான் எங்கேயும் நாங்க தொலாவட்டும்.
ஏம்மா நான் ஒன்று சொல்லட்டுங்களா? ஒரே நிமிஷம் கேட்டீங்களா? நீங்களும் வந்து ஃபோன் எடுத்து பதில் சொல்லணும், புரியுதுங்களா?
சரி.
கேளுங்களா, புரியுதுங்களா?
அது ஃபோன் பண்ணி பதில் பேசிட்டு தான் நாங்கள் அவங்க ஒரு வார்த்தை பேசிட்டு இருந்தாங்காட்டி தான் நாங்கள் ஃபோன்
அதை வார்த்தையெல்லாம் பேச வேணாம்மா. எனக்கு கட்ட சொல்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை,
சார் அது
உங்களுக்கு எத்தனை வார்த்தை
சரிங்களா?
கோவத்துல யாருமே பேசதான் செய்வாங்க,
பேசினேன் தெரியும்.
கோவத்துலனா கோவத்தில் பணம் கொடு, இங்கே வருங்க.
பேசிட்டாங்க இல்லை, அதுக்காக
கோவத்துல பேசினா அவங்க பயந்துட்டு
கோவத்தில் பணம் கொடுத்தா யாரையுமே
நாங்க இல்லைன்னு
இல்ல
அதிகமாக கேட்கக்கூடாதுங்க.
சொல்லல.
மறுபடியும் சத்தம் போடுவாங்க அப்படின்னு சொல்லி அவங்க போன் எடுக்க மாட்டாங்க.
நீங்களும் அவங்களை கேட்கக்கூடாதுங்க, புரியுதுங்களா? இல்லைம்மா, பணம் கொடுத்துட்டாங்களா?
அவங்க பேசிட்டு அதாவது
நல்லா தெரிஞ்சுங்க.
நான் எத்தனை அனுபவிக்கிறேன் கீதா?
நான் வந்து 3 பேர் 4-5 பேர் இருக்காங்க.
வாரத்துல பேசுனாங்க இல்லைங்கல,
ம்
அந்த ஆத்தா அந்த ஆத்தா
அது அவங்க கிட்ட சமாதானப்படுத்தி நான் வாசல் பள்ளிக்கு போனோமா இல்லையா?
இத்தனை பேர்த்திட்ட பணம் வாங்கி ஏமாத்திட்டு நீங்க சப்போர்ட் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்போர்ட் ஏமாத்துறதுனாலதான் இத்தனை பேர்
அதாவது ஏமாத்த ஒரே பிரதர் ஏமாத்துறான்னு சொல்ல, ஏமாத்துறான்னு சொல்லாதீங்க. ஏமாத்த ஒரே நிமிஷம்
அதுக்கப்புறம்
அந்த பொண்ணு வந்து அழுகுது.
வாரம் ஒரு 300 ரூபாய் 200 ரூபாய் 500 ரூபாய்
இல்லை இல்லை, ஒரே நிமிஷம் இருங்க. ஏமாத்துறான்னு சொல்லாதீங்க.
பணம் பொண்ணு ஒரு பொண்ணெல்லாம் ஒரு பொண்ணு 50,000 வாங்கிட்டு அவங்க குடும்பமே
ஏமாத்துனா சட்டத்தை அனுபவிக்க சொல்லுங்க, தப்பு இல்லை. அவங்க வந்து கொடுக்க முடியலன்னு சொல்லுங்க, ரைட்டு, ஒத்துக்கலாம், சரிங்களா?
வாரம் 300
போச்சுங்க. நீங்க
பிரதர் நான் என்ன
ரூபாய் 200 ரூபாய்
என்ன
சொல்றேன்னா,
இவங்கனால முடிஞ்சது
நீங்க வரீங்க, நீங்க வரீங்க, நீங்க ஒரு
ஆமா,
சொன்னோம்.
இதுக்காக வாங்க, நல்ல விஷயத்துக்காக வாங்க.
சொன்னீங்கன்னா என்னை நம்ப மாட்டியா கௌசி?
நல்ல விஷயம் தான். இது போல ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்கள
எப்பயுமே
அவங்க
கட்ட சொல்றான்.
நான் அதான் நான் சொல்றேன். நான் உங்களுக்கு பயந்து கொடுக்கல.
பணம் வாங்கி கொடுத்தாங்க, அவங்க
பேசிட்டு
இரு, நான் போனதுக்கு
போலாமா?
நீங்க பேசிட்டு உங்க லைனுக்கு
நீங்க கரெக்டா பேசுங்க.
அப்புறம் தான் உங்களை ரெண்டு பேத்துக்கு 500 500 அனுப்பணும் நான்.
அவங்க பேசிட்டு லைனுக்கு வர இருங்க.
லைனுக்கு
இல்லை இல்லை, அதெல்லாம் இருங்க.
மறுபடியும் என்னை இவங்க எல்லாரும் சேர்ந்து லாக் பண்ணாலதான் இங்க வர முடியாம
அம்மா
கோவப்பட்டு
இருந்தது.
நீ எடுத்துட்டு போயிடுறேன்.
பண்றீங்களா?
ஏமா ஏமா
நீ இந்த
நாங்க என்ன
அப்படி
திருப்பூருக்குள்ள எங்க
பண்ணலாம்?
இருந்தா உங்களுக்கு கொடுக்காம கொடுக்க
இருக்கிற என்ன பண்றேன்னு எனக்கு சத்தியமா
இங்க பாருங்க, ஒன்றும் இல்லை.
நாங்க
தெரியாது.
இல்லை இல்லை, ஒன்றும் இல்லைங்க.
இத்தனைக்குங்க
நான் எங்க
ஏம்மா
வாரம் 300 ரூபாய் 500 ரூபாய்க்கு
அதனாலதான் நான் ப்ரூஃபோட தான் வந்திருக்கேன்.
ஐயா பிரதர்,
என் பையனை பத்தி உனக்கு
நான்
ஒரே
தெரியும்,
ப்ரூஃபோட தான்
அது தான் நாங்க
நிமிஷம் இருங்க, ஒரே நிமிஷம் இருங்க.
என் புருஷனை பத்தி உனக்கு நல்லாவே தெரியும்.
உங்களுக்கு வந்து
தெரிஞ்சிருந்து நீ இப்படி
ப்ரூஃபோட தான்
ஒன்றும் பிரச்சனை, கட்ட சொல்லலாம்,
பண்ணலாமா?
வந்திருக்கிறேன். நான் ப்ரூஃபோட தான் வந்திருக்கிறேன்.
கட்ட சொல்லலாம். அவங்களை கொஞ்சமாக கட்ட சொல்லிடலாம். இங்க பாருங்க, ஃபோன் அட்டன் பண்ணிக்கிங்க கரெக்டாக.
இவங்க கிட்ட நான் சிக்கிட்டு நான் தப்பிக்க முடியாது, சரியா?
இவங்க எல்லாம் ஃபோன் பண்ணா ஃபோனை இங்க பாருங்க பிரதர், ஒரே நிமிஷம் இருங்க பிரதர், ஒரே நிமிஷம் கேளுங்க.
இவங்களும் ஒரே பேச்சா தான் சொன்னாங்க, கஷ்டம் இருந்தாலும் நாங்கள் வருவோம் அப்படின்ட்டாங்க.
நீங்க அவங்க வந்து ஃபோன் அட்டன் பண்ணி பதில் சொல்லுங்க. அவங்களுக்கு எப்போ கட்ட முடியுமோ பார்த்து டயத்தை பார்த்து அவங்களுக்கு கட்டி விடுங்க, சரிங்களா?
ஒரு கேட்டா 100 ரூபா பாண்டு
சார் நீங்க டைம் எல்லாம் நீங்க சார்
கேஸ் போட்டு
சரிங்க சரிங்க, சரி, ரைட்டு.
எங்களுக்கு வந்து 4 வாரத்துல வந்து எங்களுக்கு பண்டு முடியுதுங்க சார்.
சரி, இப்போ என்ன பண்ணுங்க நீங்கள்?
அந்த 4 வாரத்துல எங்களுக்கு கொடுக்க சொல்லுங்க.
4 வாரத்துல 18,000 ரூபாய் எப்படிமா
ஓ, 4 வாரத்தில் சரி, 4 வாரத்தில் பார்த்து கட்டி விட்ருங்க.
பண்டு முடியறதுக்குள்ள நானே கொண்டு வந்து தரேன்.
கொடுப்பாங்க அவங்க?
அவங்களுக்கு
நான்
ஆ
சரிங்களா?
பண்டு முடியறதுக்குள்ள 18,000 நான்
4 வாரம் தான் இருக்குது.
9 வாரம்
நீங்க
அப்படியே கொண்டு வந்து
இருக்குதுங்க
ரவியண்ணா,
கொடுக்குறேன். நான்
தீபாவளிக்கு.
சரிங்களா?
ஆ ஆ
அந்த தீபாவளிக்குள்ள கட்டி முடிச்சிடுறேன் சார்.
ஆ தீபாவளிக்குள்ளே கட்டுறேன்றாங்க.
கட்டி முடிக்கிறாங்கிறாங்க.
ஏன் கொடுக்குறாங்க?
தீபாவளி இல்லைங்கக்கா, தீபாவளி 50 வாரத்துக்கு எத்தனை வாரம் இருக்குதுங்க சார்?
ஆமா, இது பாருங்க, அவங்களே இப்போ கஷ்டப்படுறவங்க, பார்த்து இது பண்ணுங்க. ஏன் எல்லாரும் கஷ்டம் தான் கட்டாமல் இருப்பாங்க.
நான் 5 வாரம் இருக்குதுங்களாமா.
ஏங்க எல்லாரும் கஷ்டப்படுறவங்க தாங்க, எல்லாரும் அவங்களும் கஷ்டப்படுறவங்க, நாங்களும் கஷ்டப்படுறவங்க தான்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க அண்ணா, அண்ணா அண்ணா அண்ணா, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
நீங்க பேசுறது கரெக்டா பேசுறீங்க. அவங்க ஏதோ கடனை உடனே வாங்கி அவங்க கடனை கட்டுறாங்க.
நீங்க வந்து என் கூட பிறந்த அண்ணனா நான்
இப்போ அதனாலதான் உங்களுக்கு
ஏங்க வந்து
நினைச்சுக்கிறேன்.
இப்போ
நான் வந்து இங்க பாருங்க, இங்க பாருங்க அண்ணா, நீங்க வந்து என் கூட பிறந்த அண்ணனா நான் நினைச்சுக்கிறேன்.
கஷ்டப்படுறவங்க எல்லாருமே கஷ்டப்படுறவங்க. அவன் கரெக்டா வேலைக்கு போயிருக்கணும், சம்பாதிச்சிருக்கணும், கட்டியிருக்கணும்.
அதனாலதான் உங்கள்கிட்ட பொறுப்பா நான்
சரிங்களா?
சரி, இவ்வளவு
பொறுத்து சொல்லிட்டு இருக்கேன்.
இப்ப வந்து என் வீட்டுக்காரு என்னை விட்டுட்டு போயிட்டாரு, யாருனாலும்
பேரும் காசு கொடுக்குறீங்கல்ல, அந்த அம்மா கிட்ட கேட்டீங்க? யாராவது ஒருத்தர்
நீங்க சொல்லுங்க
போயிட்டாரு.
கேட்டீங்களா?
சார், நீங்க சொல்லுங்க சார்.
உங்களால 90 பேர், நான் அந்த 90 பேருக்கு கொண்டு
அந்த அம்மா இங்க ஏற்கனவே யார்கிட்டயும் பணம் வாங்கியிருக்கேன்னு கேட்டு விசாரிச்சீங்களா?
ம்
நிறுத்த முடியும்.
யாருக்கோ பணம் வாங்கிக்கிற
நான் ஏன்
ஏங்க அதெல்லாம் எனக்கு தேவையில்லை.
மாதிரி அதுதாங்க பிரச்சனை.
ஏறுங்க, உங்க பிரச்சனை முடிஞ்சுங்களா?
அதாங்க அங்கிருந்தாங்க ஆரம்பம்
உங்க பிரச்சனை முடிஞ்சுங்களா? இல்ல பிரதர்,
என் பிரச்சனை எனக்கு சொல்ல சொல்லுங்க. எப்ப கிடைக்கும் சொல்ல சொல்லுங்க.
பிரச்சனை, அதுதான் ஆரம்பம்.
அது சொல்லிட்டாங்க இல்லையா, 3 வாரம்
எப்ப கிடைக்கும்?
அவங்க
3 வாரம் அங்க
ஆச்சுன்னு வெள்ளி வெள்ளிக்கிழமை.
எட்டு இடத்துல 10 இடத்துல பணம் வாங்கியிருப்பாங்க.
கட்டுவாங்களா எனக்கு கட்டுவாங்களா?
பிரதர், நான் சொல்ல
அதை
எனக்கு நீங்க சொல்லுங்க.
அதை நீங்க
அங்க கட்டுவாங்களா
கேட்டு விசாரணை இங்க
கேட்க வேணாம்.
எனக்கு கட்டுவாங்களா?
கூட்டி கட்டுவாங்களா இல்லையான்னு விவரம்
பிரதர், அதை நீங்க கேட்க வேண்டாம், சரிங்களா?
அது அப்ப வந்து நான் கேட்டு
வேணுமில்ல.
அவங்க எங்க இல்ல பிரதர், இப்ப எதுவும் நீங்க வீம்பா பேசுறீங்களா?
அப்ப வந்து இல்லைங்க பிரதர், இல்லைங்க. அப்ப வந்து நான் பேசினேன்.
இல்ல அவங்க பிரதர், அவங்க கட்டுறேன்னு சொல்லிட்டாங்கல்ல, அப்புறம் நீங்க தேவையில்லாம பேசுறீங்க.
அப்ப இருங்க இருங்க இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
அவங்க 3 வாரத்துல கட்டுறேன்னு சொல்லிட்டாங்கல்ல.
சரி சொல்ல சொல்லுங்க. அப்படி இல்லைன்னா நீங்க கட்டிக்கிறீங்களா?
என்னக்கா கட்டுறேன், நான் கட்டுறேன்.
அப்படி இல்லைன்னா நான் வீட்டுக்கு வரலாமா?
என்ன வீட்டுக்கு வர ஐடியா கிடையாதுங்க. நீ சட்டப்படி நடவடிக்கை எடுங்க, சரிங்க?
சரி, அப்படி இல்லைன்னா 3 வாரத்துல பணம் வரலைன்னா நீங்க கட்டிக்கிறீங்களா சொல்லுங்க.
3 வாரத்துல வரலைன்னா சட்டப்படி நடவடிக்கை எடுங்க, சரிங்களா?
சட்டப்படியெல்லாம் நான் இப்ப பாத்துக்கிறேங்க.
அப்ப சட்டத்தை மீறினீங்கன்னா மீறுங்க, அப்படியே கவர் பண்ணுங்க, போய் கவர் பண்ணுங்க போய்.
நீங்க சொல்ல சொல்லுங்க, சொல்ல சொல்லுங்க. மூணு வாரத்துல கட்டுறேன்னு சொல்ல சொல்லுங்க.
அல்லாத சட்டம்
அப்ப இந்த வரைக்கும் சொன்னாங்களா இல்லைங்களா?
3 வாரத்துல கண்டிப்பா கட்டுறேன்னு தான் நான் சொல்றேன்.
3 வாரத்துல எனக்கு அக்கௌண்ட் க்ளோஸ்
3
3 வாரம்
பண்றீங்களா?
வாரம் கூட டைம் கொடுங்க.
என்னப்பா,
3 வாரத்துல அக்கௌண்ட் க்ளோஸ் பண்றீங்க எனக்கு.
3 வாரத்துல நான் க்ளோஸ் பண்றேன். அதுக்கு மேல நீங்க என்ன
3 வாரம் கட்டி முடிப்பாங்க.
அது இவரு நீங்க
வேணாலும்
கட்டல
நீங்க
நீங்க சாட்சி.
அப்படின்னா அவங்க மேல சட்டப்படியா நடவடிக்கை எடுங்க, சரிங்களா?
வச்சிருக்கிற நம்பர் வந்து
அதாங்க கொடுத்து போட்டு எல்லாரும் நின்றுக்கிறோம்.
சட்டப்படி நடவடிக்கை எடுக்க முடியுமா முடியாதுங்களா?
வந்து யாரோ ஒருத்தர் நின்றுக்குங்க நடுவுல.
எழுதி வாங்கி எழுதி வாங்கி
சட்டப்படி இதை எடுங்கன்னா எங்க போய் எடுக்கிறது?
சட்டப்படி எடுங்க.
நான் எழுதி கூட நான் தரேன்.
குறுக்க குறுக்க பேசினா மண்டையில தான் எடுத்து போட்டு கொண்டு வருவேன்.
அட இருங்க தருவோம், என்னடா பண்றது, கம்முன்னு இருங்க.
நான் உனக்கு எழுதி கூட நான் தரேன். எதுல கையெழுத்து போடாம சொல்ல அந்த ஃபண்டு முடிக்கிற போல நான் உனக்கு பணம் கொண்டு தரேன்.
அம்மா இங்க பாருங்க பிரதர், ஒரே நிமிஷம் இங்க பாருங்க, இங்க பாருங்க.
அதுக்கு மேல நீங்க என்ன வேணாலும் பண்ணு.
நான் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்க கட்ட சொல்றேன், சரிங்களா?
வேண்டாம் வேண்டாம், நாங்கள் பண்றதுல நீங்க
நம்மகிட்ட வந்தாங்க, அவங்களுக்கு பேசி கட்ட சொல்லிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து ஃபோன் எடுங்க, அட்டன் பண்ணுங்க.
நான் வந்து ஒரு பொட்டை புள்ள ஒரு ஆம்பளை பையன் வச்சிருக்கேன், சரிங்களாண்ணா?
சரிப்பா, இப்போ புரியுது. அதாவது எல்லாருமே வந்து
எனக்கு வந்து என்னோட வாழ்க்கை ரொம்ப முக்கியம், சரிங்களா?
எல்லாருமே முக்கியம் தான், எல்லாத்துக்காண்டி தான் பேசுகிறோம்.
இவங்களை தொட்டு நாங்க 90 பேர்த்துக்கும் எங்க வீட்டுக்காரர் என்னங்கிறாரு தெரியுமா?
இப்போ இங்க பாருங்க, இல்லை இல்லை ஒரே நிமிஷம். ம்,
அடுத்தவங்களுக்கு கடன் வாங்கி கொடுத்ததுக்கெல்லாம் நான் வந்து முன்னாடி நிக்கணுமா?
அது கண்டிப்பாக, அதாவது ம்
நீ கட்டுறதுன்னா நீ கட்டு, நான் என்ன மைத்து
அது உங்களுக்கு தான்
அது
கட்டுறேன், உன்னை
தெரியுங்க,
கேட்பாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நீ பாத்துட்டு போன்னு.
தெரியும் உங்களுக்கு,
சரி,
என் வீட்டுக்கார பத்தி நல்லாவே இந்த அண்ணாக்கு தெரியும்.
தெரியும் உங்களுக்கு.
சரிம்மா, அந்த பிரச்சனை விடுங்க. இப்போ ஒன்றும் இல்லை, உங்களுக்கு பண பிரச்சனையை வந்து அவங்களை பார்த்து கட்ட சொல்கிறேன், சரிங்களா?
என்ன பண்றது சொல்லுங்க பாக்கலாம். நாங்க என்ன பண்ணுவோம்?
எனக்கு வந்து 4 வாரம் டைம் இருக்குதுங்கண்ணா. 4 வாரத்துல எனக்கு வந்து முடிஞ்சிரும் பண்ணிட்டு அதுக்குள்ள எப்படியாவது பணம் ரெடி பண்ணி தர சொல்லுங்க.
சரி சரி, என்ன சொல்கிறீங்க?
ஆனா கண்டிப்பா
நான் கட்டிக்கிறேன்.
5 வாரம்
தரணும்னா தரேன் அப்படின்னு இப்படி
இல்லை, உங்க வேலை எப்போ முடியும்னு நீங்க
நீங்கள் வந்து
சொல்லிட்டு இப்படியெல்லாம் பண்ணுனா நாங்க
யோசிச்சு நல்லா சொல்லுங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா,
ஒண்ணுமே பண்ண முடியாது.
ஏன்னா அதுக்கப்புறம் இங்கேயும் சொல்லியிருக்கிறீங்க, அந்த நேரத்தில் வந்து பணம் வாங்கினா திருப்பி கட்டித்தான் ஆகணும்,
இப்போ நீங்கள் சொல்கிற வச்சு தான் நம்ம பேசுகிறோம், சரிங்களா? என்ன சரிங்களா?
இன்னொன்னு,
அதுக்கு வழியே கிடையாது.
ம்
இத்தனை நாளா வந்து எந்த ஒரு இதுவுமே இல்லாம நான்
ஆனால் உண்டான டைம் வாங்கி கொடுக்குறாங்க, அவ்வளோதான் எங்கள்
பாய் லேட்டாக இறங்கு பாய்,
பயந்து
வேலை பண்ண முடியும்.
இறங்கு பாய்.
இருந்துட்டு இருந்தேன். இன்னைக்கு வர்றாங்கன்னு தெரிஞ்ச உடனேயுமே சரி போய் கேட்கலாம் அப்படிங்கிற ஒரு இதுல எனக்கு உடம்பு சரியில்லைங்கன்னா நான் அப்படியே எந்திரிச்சு வந்திருக்கேன்.
ம், இல்லை இல்லை, நான் இங்கே பாருங்க, ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம் இருங்க. நேற்று வந்து அவங்க வந்து கால் பண்ணாங்க. அப்போ நான் கேட்ட விஷயம் என்ன தெரியுங்களா?
ம் ம்
முதல்ல அவங்களுக்கு கால் பண்ணி பேசுகிறீங்களா, ரெஸ்பான்ஸ் கொடுக்குறீங்களா, அதெல்லாம் கேட்டேன்.
ம் ம்
நான் கேட்டுட்டு தான், இல்லை இல்லை கேட்டேன், கேட்டுட்டு தான் அப்போ வந்து எடுக்கலை அப்படின்னா நீ ரெஸ்பான்ஸ் கொடுங்க.
அதெல்லாம் கிடையாது.
ம்
முதல்ல வந்து யாராக இருந்தாலும் எங்கே கடன் வாங்கியிருந்தாலும் சரி, இப்போ வாங்கியிருந்தாலும் கொடுத்துருந்தாலும் பரவாயில்ல, முதல்ல ஃபோன் எடுத்து பதில சொல்லுங்கள்.
ம்
இந்த மாதிரி டைம் வேணும் அப்படின்றது உங்களுக்கு நீங்கள் கேளுங்க, தப்பு கிடையாது. நீங்கள் ஃபோன் எடுக்காம இருந்தால் தப்பாக வரும். நான் நேற்று பேசியிருக்கேன்,
ம்.
மீறி பேசினா
சரிங்களா?
ஆனா இவங்க வந்து போன் பேசுறதுல
ராங் நம்பர்னு வச்சிடறாங்க.
ராங் நம்பர்னா யாருமே சொல்லுங்க.
யாரோ எடுக்கிறாங்க, ரிங்
சரி
வார்த்தை பேசுனதுக்கு அப்புறம் தான்
ஆகுது. நாங்களுமே கிட்டத்தட்ட
இல்லைண்ணா.
போன் எடுக்கிறேன்.
ஒரு 50-60 போனுக்கு மேல
சொல்லிட்டாங்க.
ம்
சிம்மு மாத்தி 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 போன் பண்ணி நான் சடைஞ்சிட்டேன்.
எல்லா சிம்லையும் கொடுத்துட்டேன்,
ம்
ஏன்னா 1 ரூபா 2 ரூபாயா இருந்தா பரவாயில்ல.
எந்த நம்பருமே எடுக்க கிடையாது.
நீங்கள் அதெல்லாம் பண்ணக்கூடாதும்மா. கரெக்டாக வந்து என்ன சொல்கிறீங்களா, கரெக்டாக வந்து ரெஸ்பான்ஸ் கொடுங்க. அதுக்கு மீறும் போது நம்ம பார்த்துக்கலாம், சரிங்களா? ரெஸ்பான்ஸ் போது கொடுக்கணும். இப்போ கட்டுறேன் இப்போ கட்டுறேன்னு சொல்லி ரெஸ்பான்ஸ் கொடுங்க, சரிங்களா?
ஃபோன் பண்ண ஃபோன் எடுத்து பேசுங்க, ஃபோன் பேசுங்க,
ஃபோன் எடுத்து பேசுங்க, தப்பு இல்லை.
சரி, ஆனா வார்த்தை பேச வேண்டாம்னு சொல்லுங்க.
ஃபோன் எடுத்து உண்டான பதில்.
வார்த்தை பேசாதீங்க.
நாங்க சொல்லிட்டோம் 5 வாரம் டைம் இருக்குது.
வார்த்தை பேசினாதான் அவங்க பயத்தில் ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாங்க.
5 வாரம் இல்ல 4 வாரம் தான் டைம் இருக்குது,
வார்த்தை பேசாதீங்க தயவு செஞ்சு.
3 நாள் வந்து பேசிட்டே தான் போனோம்.
சரிங்களா? ஆனா கடைசி வாரம் பிரிக்கிற வாரம்,
சரி, போய் கட்ட
பேசிட்டே
அப்ப நாங்க போட்டு
சொல்லுங்க.
சொல்லிட்டு போனோம்.
மண்டையை போட்டு குழப்பிட்டு இருக்க முடியாது,
என்ன உங்களால முடிஞ்சது கொடுங்க,
ஆ,
சரிங்களா?
உங்களால குடுக்கறது கொடுங்கன்னு தான்
ஒன்றும் போய் கட்ட சொல்லுங்க, கட்ட சொல்லுங்க.
வாரம்
சொல்லிட்டு தான் போனோம்.
சரி வாங்க, ஆஃப் பண்ணுங்க.
500 500 தான் கொடுத்துட்டு இருந்திருக்கிறா.
அதுக்கப்புறம் போனதுதான் ஆளவே காணோம்.
அதுக்கப்புறம் உனக்கு என்னாச்சு? இல்ல நீ அப்படியாவது குடுக்காதவ போன் பண்ணி நீ இப்படி இருக்குதுங்க இப்படி தர்றேங்க அப்படின்னு ஏதாவது ஒண்ணு சொன்னியா?
எங்களுக்கு என்ன இது எந்த
போன் பண்ண.